அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவருக்கும் தெரியும், புனித ஹஜ்ஜிக்கான சீசன் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருந்து அதிகமானவர்கள் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக சந்தோஷமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில், அந்த சில நாட்களுக்கு முன்னராக ஜித்தாவிலே நடந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் கோபமடைய செய்ததோடு கவலையடைய வைத்திருக்கிறது. நம் அனைவருக்கும் தெரியும், முகமது பின் சல்மானினுடைய வருகைக்கு பிற்பாடு அதிகமான கலாச்சார சீரழிவுகள் மக்கா, மதினா போன்ற இடங்கள் மட்டுமல்லாமல் ஏனைய பிரதேசங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். குறிப்பாக அவர்கள் சினிமா தியேட்டரை கொண்டு வந்தது, அதே போன்ற சாராய பார்களை கொண்டு வந்தது, டிஸ்கோ டான்ஸுகளை கொண்டு வந்தது, அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய பிரபலமான பாடகிகளை அழைத்து வந்து இங்கே நடனமாட வைத்த போன்ற விடயங்களை கூறிக்கொண்டே செல்லலாம். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜித்தாவிலே டொனிக் பார் என்கிற ஒரு பாரை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பாரினுடைய ஸ்பெஷல் என்னவென்றால், அங்கே வேலை செய்யக்கூடிய அத்தனை ஊழியர்களும் பெண்களாக இருக்க வேண்டும் என்று அந்த பாரினுடைய உரிமையாளர்கள் கூறியிருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த பாரினுடைய திறப்பு விழா ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த திறப்பு விழாவுக்கு அதிகமான அரபியர்களும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக இந்த பாரினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், கெசினோ போன்ற விளையாட்டுகளை விளையாடி அதிகமான லாபங்களை ஈட்டலாம் என்கிற ஒரு தோணியிலேயே இந்த பார் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திதான். இந்த செய்தியை தொடர்ந்து அதிகமான பின்னூட்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது, அதிகமான விமர்சனங்களும் எழுந்த வண்ணம் இருக்கிறது. இந்த காணொலியை பார்த்து அதிகமானவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், எங்களுக்கு இந்த காணொலியை பார்க்கிற போது காசா மக்கள் தான் ஞாபகம் வருகிறார்கள். கடந்த 1.5 வருட காலமாக காசா மக்கள் அங்கே படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிமிடமும் கூட அந்த மக்கள் நிம்மதியாக வாழவில்லை. இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் சவுதி அரேபியா அந்த மக்களுக்காக இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறது என்ற கேள்விகளை எழுப்பிவிட்டு, கடந்த 1.5 வருடமாக இவர்கள் அறிக்கைகளை மட்டும் இடக்கூடியவர்களாகவே இந்த சவுதி அரேபியா இருக்கிறார்களே தவிர, இவ்வாறான சீரழிவுக்கான ஏற்பாடுகளையும் இவ்வாறான கலாச்சார நிகழ்வுகளை நடாத்தி செல்வதற்கு தலைமை தாங்கக்கூடியவர்களாகவும் இந்த சவுதி அரேபியா இருக்கிறது என்று கூறி வருகிறார்கள்.